எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு, school lunch box, office lunch பாக்ஸ்க்கெல்லாம் நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு. மிஸ்டர் சாம்ராஜ்க்கெல்லாம் லஞ்ச் கட்டி கொடுத்து பல யுகங்கள் ஆயிடுச்சு. அவரெல்லாம் நீ கட்டி கொடுக்குற புளிசோறு எலுமிச்சை சோறெல்லாம் வேண்டாம், எனக்கு ராஜபோக விருந்து என் ஆஃபீஸில் கிடைக்கும்ன்ட்டு கிளம்பி போயிடுவார்.
அது
அதுலேயும் கொடுமை என்னென்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் அங்கே அவைலபிளாக இருக்கும். அவர் போய் சாப்பிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே நான் இன்னைக்கு லஞ்சில் இது சாப்பிட்டேன், இந்த ஐட்டம் சாப்பிட்டேன், இந்த ஊரோட உணவு சாப்பிட்டேன்ட்டு வீட்டில் வந்து சொல்லி நம்மளையும் கடுப்பேற்றிட்டு இருப்பாரு. ஹஸ்பண்டோட கதை இப்படி போக பசங்களுக்கு ரெண்டு மணிக்கே ஸ்கூல் முடிஞ்சிடும். ஹானஸ்டாக சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு லஞ்சுக்கு பாஸ்தா, பிரெட்டு, நூடுல்ஸ் இந்த மாதிரி தான் கொடுத்து விட்றேன். நேரம் கிடைக்கிறப்ப ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஃபிங்கர் ஃபுட் மாதிரி கொடுப்பேன். ஆனால் மோஸ்ட்லி ப்ரெட்டில் தான் நான் பண்ணி கொடுக்கறது. என் பசங்க ரெண்டு பேருமே ரைஸ் வந்து லஞ்சுக்கு கொண்டு போக மாட்டாங்க. ரெண்டு மணிக்கு ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே இங்கே லஞ்ச் பண்ணி வச்சிருப்பேன். ரெண்டு பேருமே சாப்பாடு சாப்பிடுவாங்க. மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.